இந்த நாள் இனிதாகட்டும். வான் சிறப்பு என்கின்ற பகுதியில் ஐந்தாவது பாடல். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. மழைதான் ஒரு மனிதனை வாழ வைக்கிறது அல்லது ஒரு மனிதனை வறுமை கோட்டுக்கு கீழும் ஆக்குகிறது. கிராமப்புறத்திலே சொல்வார்கள், இரண்டு ஆண்டுகளாக மழை இல்லை, அதனால் ஏற்பட்ட கடன் தான் எம்மை வருத்துகிறது என்பார்கள். ஏன்னா மழை தான் ஒரு மனிதனை ம மனித வாழ் வாழ்க்கையை கெட்டு போவதற்கும், அதாவது மழை இல்லாமல் போனால் மனிதன் கெட்டு விடுவான். அதே போல் கெட்டு போன ஒரு குடும்பம் ஒரு ரெண்டு ஆண்டுகள் நன்றாக மழை பெய்தால் அதை வாழ வைப்பதும் மழைதான். ஆகவே ஒரு மனிதனுடைய சந்தோஷமான வாழ்க்கைக்கு காரணமாக இருப்பதும் மழை. அதுபோல் மழை இல்லாமல் போனால் ஒரு மனித வாழ்க்கை எந்த விவசாயமும் செய்ய முடியாது. அந்த நிலையிலே மனித வாழ்க்கை கெட்டும் போகிறது. ஆக கொடுப்பதும் கெடுப்பதுமாக இருப்பது மழை என்பதனால் நாம் மழையை எந்த அளவுக்கு போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று வள்ளுவம் வலியுறுத்தி கூறுகிறது. எனவே மழையை நாம் இறைவனை போற்றுவதைப் போல நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். அப்ப மழையை போற்றுவது என்றால் மழைக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. மழை வளம் குன்றுவதற்கு காரணமாக அமைகிற காடுகளை அழித்தல், அதுபோல உலகம் வெப்பமயமாகுவதை தடுத்தல், நாம் மரங்களை நன்றாக வளர்க்கும் பொழுது அந்த ம மரங்களின் மூலமாகத்தான் நாம் மழையை வர வைக்க முடியும். அதை அதற்காகத்தான் வள்ளுவம் பத்து பாடல்களே அதனுடைய சிறப்பம்சத்தை எடுத்து கூறுகிறது. அப்போ ஒரு மனித வாழ்க்கையை திறம்பட வாழ்வதற்கும் மழை காரணமாக இருக்கிறது. அதுபோல அந்த மனிதனுடைய வீழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கிறது என்றால் அந்த மழையை நாம் எப்போ எப்படி போற்றி பாதுகாப்பது அவசியம் என்பதை வள்ளுவம் எடுத்துச் சொல்கிறது. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய், கெட்டுப்போனவங்களை வந்து அவங்களை வாழ வைப்பதற்கு மழை பேஞ்சிச்சு அப்படின்னாக்க அந்த மனிதன், அந்த விவசாயியினுடைய வாழ் வாழ்வு செழுமையாகிவிடும். எனவே கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அப்போ எல்லாம் மழை என்று அவர் வள்ளுவம் சொல்வதற்கு காரணம், நமது வாழ்க்கையிலேயே உயர்வுக்கும் நம்ம வாழ்க்கையினுடைய தாழ்வுக்கும் பெரிதும் காரணமாக இருப்பது இந்த மழை. எனவே அந்த மழையை நாம் போற்றி, அந்த மழையை நாம் வந்து இயற்கையை வணங்கி அந்த மழையை நாம் சார்ந்து இருப்போம் என்றால் நிச்சயமாக நமது வாழ்க்கை ஒரு உயர்வாக இருக்கும்.